நம்ம அதுக்குள்ள நுழையும். வேல்மாறல் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வை தரும். நோயில் கிடக்க மாட்டோம், நொந்து போக மாட்டோம். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனை நம்முள் பெற்றுத்தரும். அதான் வேலாயுதம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியம் தான் வேலாயுதம். இது இன்னொரு இடத்துல சொல்றாரு, திருப்புகழை, அந்த சொலற்கரிய திருப்புகழை, அந்த அந்த திருப்புகழை ஓதும் அடியவருக்கு நமச்சிவாயம் வேற, திருவடி அனுபவம் வேற, அப்புறம் வந்து தாழ் அனுபவம் வேற, அப்புறம் மரணமில்லா பெருவாழ்வு வேற, இன்னும் என்னென்னமோ சொல்லலாம், திருப்புகழ் வேற. அதெல்லாம் இல்லைன்னு இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். பஞ்சாக்கரம் தான் பஞ்சபூதம், பஞ்சபூதம் தான் பஞ்சாக்கரம், பஞ்சாக்கரம் தான் தாழ் அனுபவம், தாழ் அனுபவம் தான் திருப்புகழ் அனுபவம், திருப்புகழ் அனுபவம் தான் நம்ம உள்வாங்கி கொள்ளக்கூடிய அனுபவம். அதை நம்ம உள்வாங்கி கொண்டோம்னா பேரண்ட நாயகனை நாம் இம்மையே பிடிப்போம், சிக்கனை பிடிப்போம், இடையறாது பிடிப்போம். அவன் கூப்பிடும்போது அப்படியே பெத்த தாய்கிட்ட ஓடி போற குழந்தை மாதிரி, தாய்ப்பாலுக்கு ஏங்கி நிற்கும் போது அந்த தாய் வெளியே போயிட்டு வந்து அப்படியே ஆச்சத்து கட்டிக்கிற மாதிரி, குழந்தை உன்னை பிரிஞ்சிருக்கிறது நானும் கஷ்டப்படுறேன் குழந்தைன்னு சொல்லி நம்மளை அள்ளி அரவணைத்து கொள்ளக்கூடிய.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடியபின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம்
ஆடும் பரிவேல் அணிசேவலெனப் பாடும் பணியே பணியாயருள்வாய். யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் பூமேல் மயல் போயற மெய்ப்புணர்வீர், பூமேல் மயல் போயற மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. விழிக்குத் துணை திருமன்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னீர் தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே.
கால் மாறி ஆடும் இறை கால் முளையாம் கந்தர் கை வேல் வகுப்பைக் கண்டு நூல் மாறி வரத்தொகுத்து நோய் பில்லி பேய் சூனியம் எல்லாம் நூற வேண்டி வேல்மாறல் எனும் பெயரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால்மாறல் இன்றி உதவு அரிய யந்திர மந்திர ஜபப் பயன் மிக்காமே.
இன்னைக்கு காலையில வேல்மாறல் போறதுக்கு முன்னாலேயே அந்த வேல் வந்து ஈர்த்து எமை ஆட்கொண்ட எந்தை பிரான் அப்படின்னு அதை என்னை ஈர்த்து பிடிச்சி வச்சிருக்குது. எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு இதை சொல்ல போறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல குழந்தைங்களா. என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வண்ணம், இறைவன் என்னை பண்படுத்திய வண்ணம் நான் உங்களுக்கு இதை சொல்ல முயற்சி பண்றேன். வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி. இது வாக்கு இறந்த பூரணமானது, மறைக்கு அப்பாலானது. சொலற்கரிய இதிலே வேல்மாறல்லே ஒரு பாடல் வரும், சொலற்கரிய திருப்புகழை. இது சொல்லுதற்கு அரியது குழந்தைங்களா. இது வந்து நம்ம கையில கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இதனுடைய வீச்சும் வீரியமும் நமக்கு தெரியல. இது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அது என்ன பண்ணோம் அப்படிங்கிறது நீங்க அனுபவிச்சு பார்த்தா தான் புரியும். இப்ப நான் வந்து உலகியல்ல உண்டான பொருளை காமிச்சு தான் உங்களுக்கு சொல்ல முடியும். தாய் தன் மணாளனோடு ஊடாடிய சுகத்தை தன் மகற்கு கூறுமாறு என்றால் எங்கனே கூறுமா போல. இதையே சொல்ல முடியல. புலன் சார்ந்தும் பொறி சார்ந்தும் சொல்லக்கூடிய உணர்வுகளையே சொல்ல முடியல. இது வந்து இறை சார்ந்தது, அகண்ட விசுவத்தோடு கூடியது. இதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? நினைச்சு பாருங்களேன். சொல்லக்கூடியதா இது? சொல்ல முடியாத ஒன்று. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டோ. இதை நம்மளை சொல்ல வச்சிருக்கிறார் பாத்தீங்களா?
அற்புத தெய்வம். இதுக்கு நம்ம எத்தனை கோடி காலம் கடமைப்பட்டிருப்போமோ தெரியாது. நீங்களும் கூடுமானவரை பொருள் உணர்ந்து சொல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இதுதான் வேல்மாறலுக்கு பொருளா அப்படின்னா சத்தியமா இது வேல்மாறலுக்கு பொருள் இல்லை. வேல்மாறலுக்கான பொருளாக நான் பாவித்து கொண்டு உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்றேன். இது இது வேல்மாறலுக்கான பொருள் இல்லை அப்படிங்கிறத நேத்தைக்கு இந்த காதுல வச்சுட்டு வேலும் மயிலும் துணைன்னு சொல்ல சொல்லியிருந்தேன். அந்த அடியவர் அது மாதிரி வேலும் மயிலும் துணை அப்படின்னு அதை வச்சு சொல்லிட்டு அவர் எனக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அம்மா, நான் அந்த வேலும் மயிலும்னு சொன்ன உடனேயுமே எனக்கு காதுக்குள்ள ஒரு ரீங்காரம் வந்தது. அது என்ன உடம்பெல்லாம் ஏதோ பண்ணுச்சு, எனக்கு சொல்ல தெரியலம்மா அப்படின்னு அவர் பதிவு போட்டிருக்கிறார். அந்த என்ட்ரி ஆகும் போதே அவருக்கு இப்படின்னா இதுல தோய்ந்தால் எப்படி இருக்கும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன். நம்ம வந்து ஒரு ஒரு புதிய வளாகத்துக்குள்ள போறோம். அந்த வளாகம் வந்து ரொம்ப நம்ம கண்ணையும் கருத்தையும் உளத்தில் உரை கருத்தன், அவன் மலை விருத்தன், அவன் வளாகத்துக்குள்ள நம்ம போறோம். சாதாரண வளாகத்துக்குள்ள போகும்போதே சில சில வளாகம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான தோற்றத்துல இருக்கும். உள்ள கூட நம்மளை அனுமதிக்க மாட்டாங்க. அது மாதிரி எல்லாம் இருக்கு வீடு வாசல்கள்லாம். எனக்கு தெரிய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போன குழந்தைங்களாம் பிறவாசல் வச்சுதான் சாப்பாடு போடுறாங்கம்மான்னு அன்பர்கள் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னை 3 நாள் 5 நாள் என்னை கல்யாணத்துக்கு கூட்டி போவாங்க எங்க சகோதரியார் வீட்டுக்கு. அவங்க வந்து எனக்கு என்னுடைய சகோதரியார் வீட்டுக்கு அவங்க என்னை கூட்டிட்டு போயிட்டு அவ்வளவு வேலையும் வாங்கிக்கிட்டு நம்ம உங்க கூட உட்காந்து நாங்க சாப்பிடுதா மாதிரியெல்லாம் நாங்க அங்க எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க மக்கள். அதையே வந்து உள்ள அனுமதிக்கலைன்னா பேரண்ட நாயகனை உணரும் இந்த உணர்வு என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. சொல்ல முயற்சி பண்ண எல்லா அடியார்களும் ஐயா என ஓங்கி, வேற சொல்லவே முடியல என்னால. ஐயா என வேதங்கள் எல்லாம் அப்படிதான் நின்றுருக்கா. வேதங்கள் ஐயா என ஓங்கி அப்படி வேதங்களால சொல்ல முடியாது. நம்ம எப்படி சொல்றது? சொல்ல தெரியல. ஆனா நான் சொல்ல முயற்சி பண்றேன். ஏன்னா வேல்மாறல் வந்து காலம் கடந்தும் நிற்கக்கூடிய ஒரு பதிவு. அதை வந்து ஏற்கனவே திருப்புகழ் ஆசிரியர் அருணகிரியார் ஒளிவண்ண திருமேனியை உள்வாங்கி விழுங்கி கொண்டது அப்படிங்கிறார். அந்த ஒளிவண்ண திருமேனி என்னை விழுங்கி கொண்டது அப்படிங்கிறார். அப்ப விழுங்குச்சுன்னா அங்க வேற ஒண்ணுமே இல்லையே. நம்ம உடம்புல வந்து எந்த ரத்தம் அஸ்தி மாமிசம் எல்லாம் இல்லை இல்ல, அது விழுங்கிருச்சுன்னா நம்ம வேற என்ன? நம்ம விழுங்கணும்னா விழுங்கி கொண்டேன் அருளார் அமுதப் பொழிவை நான் விழுங்கிக் கொண்டேன். வழங்குகின்றாய்க்கு என் அருளார் அமுதத்தை வாரி, இப்ப கிடைக்குது, இனிமே கிடைக்குமோ கிடைக்காதோ, வாரிக்கொண்டு விழுங்கினேன். விக்கினேன் என் விதையின்மை அதனால். எனக்கு விதி இல்லாதனால நான் எனக்கு விக்கிக்குச்சுப்பா அப்படின்னு சொல்றாருன்னா இதனுடைய மாட்சிமை எவ்வளவு, இதனுடைய வீச்சு எவ்வளவு, வீரியம் எவ்வளவுன்னு நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப வேல்மாறல்ல நான் வந்து ரொம்ப தடப்படான்னு சொன்னா 16 ஸ்டான்ஸா தானே, 15 நிமிஷத்துலயே கூட சொல்லிடலாம் தடப்படான்னு சொன்னா. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பொருள் இருக்கு. நான் அந்த அளவுக்கு கூட போகல. ஏன்னா இப்பதான் உங்களுக்கு வந்து தூசி தட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்க மனதை உங்க உடலை எல்லாத்தையும் தூசி தட்டுறீங்க. அப்படி தட்டுற வேகத்தினாலும் இதை கொண்டு சேர்த்துருவோம். அப்படி இல்லை, நீங்க தூசி தட்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு கட்டம், ஒரு கல்யாண வீடு வருது, ஒரு சடங்கு வீடு வருது, இல்லை வேற ஏதோ பிஸ்னஸ்ல ஏதோ ஒரு சேஞ்ச் வருது, அப்படியெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோமே, உடனே வேல்மாறல் மறந்துடும். அந்த காட்சிகள் தான் நமக்கு காட்சிப்படும். அப்ப இந்த சூட்டோடு சூடா, ஏன்னா இப்ப சஷ்டி விழா, murugan நோன்பு, அது இது இருந்த சூடோடு நான் என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, ஜர்சிக்கு முன்னாலே நான் இதை பதிவு போட்டிருந்திருக்கணும். எனக்கு ஒரு என்ன காரணம் நான் போடலை. ஒருவேளை இறைவன் இப்பதான் போடும்படியான அருட்கருணை பண்ணியிருக்கலாம், ஆனா போட்டிருக்கேன். அப்போ வந்து இது முன்னால போட்டிருந்திருக்குன்னு என் தவறு தான் அப்படிங்கிறத நான் இறைவன்கிட்ட கேட்டு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நம்ம பதிவையே தவறாது பார்க்க அன்பர்கள்ட்டையும் நான் அதை கேட்டுக்கணும் தான். முன்னுக்கிட்டே போட்டிருந்தேன்னா இந்த நோன்போடு நோன்பா நீங்க இதை கொஞ்சம் உள்வாங்கியிருப்பீங்க. இப்பவும் நித்தியப்படி பூஜை பண்ற அடியவர்களுக்கு இது ஒன்றும் ஒரு பெரிய வேலை இல்லை. நீங்க உங்க நித்தியப்படி வேலையில இதை நீங்க கவனிச்சுக்கோங்க. இன்று நாம வேல்மாறல்ல 10வது பதிகத்துக்கு போறோம். ஒரு அடியவர் வந்து இப்படி காதுல இறையுதுமான்னு சொன்னாரு. ஒரு அடி இறைச்சல்ல, ஒரு ஏதோ ஒன்று கேக்குதுன்னாரு. இன்னொரு அடியவர் ஓங்காரத்தையே நான் கேட்டேன் அப்படின்னாரு. அந்த ஓங்காரத்தின் உட்பொருளை நீங்கள் உணரணும். அந்த ஓங்காரம் கேட்டதோடு விட்டுறக்கூடாது, ஓங்காரத்தின் உட்பொருளை உணரணும். அப்போ நம்ம வந்து இன்றைக்கு ஒரு நாள் கேட்டுட்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி அப்படின்னு சொல்றாங்க. இந்திர ஞாலம் என்ன செய்யும்? வானவில் என்ன செய்யும்? தோன்றும், மறையும், அவ்வளவுதானே. வானவில் எப்போ சூரியனுடைய ஒளியும் மழை துளியும் ஒரு முப்பட்டகமாக செயல்படும் போது அது தன்னுடைய இந்திர ஞாலத்தை காமிக்கும், வானவில்ல காமிக்கும். சூரிய வெளிச்சத்துல தண்ணி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முப்பட்டகம் அந்த இது போயிடும். அப்போ நம்ம வந்து இந்திரஞாலம் போல அதை மறைஞ்சிராம நிரந்தரமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தவறாது படிங்க. இதை படிக்கிற யாருக்கும் நம்ம நோயில் வீழாமல், நொந்து போகாமல், பாயில் கிடக்காமல், படுக்கையில் புரளாமல் நமக்கு நல்லதான். எல்லா அருளாள பெருமக்களும் இறைவன்ட்ட வேண்டும் போது எனக்கு அனாயாச மரணம் வேணும் அப்படின்னு தான் வேண்டியிருக்கிறார். மரணமில்லா பெருவாழ்வு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவர் சொன்ன கருத்துல யாரும் அதை போய் கொண்டு சேர்க்கல. நம்ம இந்த உடலை அலங்காரமா வச்சுக்கிட்டு அங்க திரிஞ்சு இங்க திரிஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு மரணமில்லா பெருவாழ்வுன்னு அவங்க வச்சிருக்கிறாங்க. மரணமில்லா பெருவாழ்வு வந்து அதி உன்னதமான நிலை. நாம் இந்த உடலோடும் இந்த உயிரோடும் இந்த உணர்வோடும் இருக்கும்போதே பேரண்ட நாயகனை உள்வாங்கிக் கொண்டு நம் உடலை ஆற்றல் மிக்கதாக ஆக்கி நமக்கு விதிக்கப்பட்ட மூச்சு வரைக்கும் விட்டு அந்த மூச்சு நிறைவிடும் போது அவன் மட்டுமே குறியாக இருந்து அந்த அந்த குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தே குறியாக கொண்டு அதுல கரையிறதான் மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வுன்னு சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆ ஆ என அருள் அருட்பெரு. சாவா நிலை எது? இதை உள்வாங்கி கொண்டோம்னா பேரண்ட நாயகனை நம்ம உள்வாங்கி கொண்டோம்னா பேரண்ட நாயகனுக்கு சாவு இருக்கா? இல்ல. அவன் அகண்ட விஸ்வம். நம்மையும் அந்த அகண்ட விஸ்வத்தில் அப்படி கரைச்சுக்குவான், நம்மளையும் அது மயமாக ஆக்கிக்குவான். இதுதான் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு. தவிர மரணமில்லா பெருவாழ்னோடனே இந்த சரீரத்தை தூக்கி எவ்வளவு காலம் சுமந்துக்கிட்டு இருப்பீங்க? சிந்தனை பண்ணி பாருங்களேன். நான் மரணமில்லா பெருவாழ்வுக்கு உழைக்கிறேன், சரி, நான் நினைந்து நினைந்து அப்படின்னு ஒரு பகுதி வள்ளல் பெருமானார் போட்டிருக்கிறாரு. அது ஞான சரியை அப்படிங்கக்கூடிய பகுதியாக அதை எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. அதை மட்டும் படிச்சுக்கிட்டே எவ்வளவு காலம் இருப்போம்? சலிப்பு வராதா நமக்கு? தூக்கம் வராதா? சோம்பல் வராதா? மாயை வராதா? எது மரணமில்லா பெருவாழ்வு? இவைகளெல்லாம் கடந்த ஒரு நிலையில் பேரண்ட நாயகுடன் கலந்து கரைந்தது. அப்படி கலந்து கரைஞ்ச பிறகு நீங்க உங்களுக்கு இங்க என்ன வேலை? இன்னும் சாப்பிடுவீங்களா? இன்னும் தூங்குவீங்களா? இன்னும் இருப்பீங்களா? எப்படி ஐயா மரணமில்லா பெருவாழ்வுக்கு நீங்க என்ன விளக்கம் கண்டிருக்கீங்க? எதை உள்வாங்கியிருக்கீங்க? எனக்கு தெரியல. பரவாயில்ல, இப்ப நமக்கு சப்ஜெக்ட் வந்து வேல்மாறல், நம்ம அதுக்குள்ள நுழையும். வேல்மாறல் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வை தரும். நோயில் கிடக்க மாட்டோம், நொந்து போக மாட்டோம். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனை நம்முள் பெற்றுத்தரும். அதான் வேலாயுதம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியம் தான் வேலாயுதம். இது இன்னொரு இடத்துல சொல்றாரு, திருப்புகழை, அந்த சொலற்கரிய திருப்புகழை, அந்த அந்த திருப்புகழை ஓதும் அடியவருக்கு நமச்சிவாயம் வேற, திருவடி அனுபவம் வேற, அப்புறம் வந்து தாழ் அனுபவம் வேற, அப்புறம் மரணமில்லா பெருவாழ்வு வேற, இன்னும் என்னென்னமோ சொல்லலாம், திருப்புகழ் வேற. அதெல்லாம் இல்லைன்னு இல்லை, எல்லாமே ஒண்ணுதான்.
பஞ்சாக்கரம் தான் பஞ்சபூதம், பஞ்சபூதம் தான் பஞ்சாக்கரம், பஞ்சாக்கரம் தான் தாழ் அனுபவம், தாழ் அனுபவம் தான் திருப்புகழ் அனுபவம், திருப்புகழ் அனுபவம் தான் நாம் உள்வாங்கி கொள்ளக்கூடிய அனுபவம். அதை நம்ம உள்வாங்கி கொண்டோம்னா பேரண்ட நாயகனை நாம் இம்மையே பிடிப்போம், சிக்கனை பிடிப்போம், இடையறாது பிடிப்போம். அவன் கூப்பிடும் போது அப்படியே பெத்த தாய்கிட்ட ஓடி போற குழந்தை மாதிரி, தாய்ப்பாலுக்கு ஏங்கி நிற்கும் போது அந்த தாய் வெளியே போயிட்டு வந்து அப்படியே ஆவு சேர்த்து கட்டிக்கிற மாதிரி, குழந்தை உன்னை பிரிஞ்சிருக்கிறது நானும் கஷ்டப்படுறேன் குழந்தைன்னு சொல்லி நம்மளை அள்ளி அரவணைத்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம் இந்த அனுபவம். இதை விட்டுட்டு நம்ம உடம்போடு இருந்து என்ன தெரியல குழந்தைங்களா, நான் அனுபவித்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நமது கடைசி மூச்சு வரைக்கும் இந்த வேல்மாறல் நமக்கு துணை நிற்கும். இதுதான் பஞ்சாக்கரம், இதுதான் திருப்புகழ், இதுதான் திருவடி அனுபவம். அப்படி நீங்க உள்வாங்கி கொண்டு, ஏம்மா நான் இப்ப இதை படிக்கும்போது நான் அதை படிக்கலாமா, இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, 150 கேள்வி என்கிட்ட வந்திருக்கு. வேல்மாறல படிக்கும்போது நாங்க வந்து 4 நெடும்பாடல்கள் படிக்கிறோம், அதை படிக்கலாமா, அல்லது நீங்க ரசமணிக்கு ஒரு மந்திரம் கொடுத்துருக்கீங்க அதை படிக்கலாமா, அல்லது சரவணமாலா மந்திரத்தை படிக்கலாமா அப்படி கேட்டிருக்கீங்க. அது வேற இது வேற இல்லை குழந்தைங்களா. எதில் நீங்க நிக்கீங்களோ ஒன்றில் நிலைநிறுத்தல், இதுதான் தாரணை அப்படிங்கக்கூடியது. நம்ம அட்டாங்க யோகத்துல தாரணை என்பது மனதை ஒன்றில் நிலைநிறுத்தல். இவைகள் எல்லாமே நம்மள மனதுல அந்த பேரண்ட நாயகனுடைய திருவடி அனுபவத்தில் நிலை நிறுத்துவதற்கான ஒரு சாதனம் யோகத்தின். அதுக்கடுத்து தாரணைக்கு அடுத்து தியானம், சமாதி, அவ்வளவுதான். சமாதிக்கு அடுத்து நம்ம பேருணர்வுல கலைஞ்சிடறோம், அவ்வளவுதான். அப்ப அதில் நிலை நிறுத்துவதற்கான பயிற்சி இது அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. சரியா குழந்தைங்களா? இப்ப நம்ம வந்து 10வது பாடலுக்குள்ள நம்ம நுழைய போறோம். 10வது பாடல் என்ன காமிக்குது? இப்ப நேத்து வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம அருணகிரிநாதர் அந்த குகைக்குள்ள அவர் மாட்டிக்கிட்டாரு. இப்ப மீதி இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களும் நீ யாயா வந்த அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் முருகனை குறிச்சு வேண்டுதாரு. இதுல இது வந்துருச்சு. murugan வந்து அந்த அந்த குகையை உடைச்சு எல்லாரையும் விடுதலை பண்ணி விட்டாரு அப்படிங்கிறது வரைக்கும் நேற்று பார்த்தோம். அது 9வது, நான் கையில வச்சிருக்க புக்குல 9வது ஸ்டான்ஸாவா வருது. இப்ப நம்ம 10வது ஸ்டான்ஸாவுக்கு போறோம். நீங்க உங்க உங்க கையில இருக்க புக்குல அது எத்தனாவதா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க குறிச்சுக்கோங்க. திசைக்கிரியை முதல் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கார விசைத்து அதிர ஓடும். இது எது ஓடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க எது மீண்டும் சொல்ல, திசைக்கிரியை முதல் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். எது ஓடுது? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. இந்த குகன் வேலு எங்க ஓடிச்சு தெரியுமா?
அவுணர்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு ஓடுச்சு. அது ஓடுறது எப்படி இருந்துச்சு தெரியுமா? இந்திரன் வந்து கொஞ்சம் அடாவடி பேர்வழி தானே. அவன் வந்து 1000 அஸ்வமேத யாகம் யாரு பண்றாங்களோ அவங்களுக்கு இந்திர பதவி. அவங்களுக்கு இறைவனுடைய திருவடி அனுபவம் அல்ல குழந்தைங்களா. இறைவனுடைய திருவடி அனுபவம் வேறு, இந்திர பதவியோ அல்லது சொர்க்க போகமோ வேறு. ரெண்டையும் வித்தியாசப்படுத்திக்கோங்க. இந்திரன் வேண்டினது திருவடி அனுபவம் இல்லை, அவன் வேண்டியது சொர்க்க போகம், அவன் வேண்டியது இந்திரனுடைய பதவி மோகம்.